உத்தமி பிறந்த இடம் உசந்த நல்ல மலையாளம். எம்மா இவ அஞ்சன மாமையும் தீட்டி ஆதிபரமேஸ்வரியே இந்த நல்ல வேளையிலே அடி வர வேணும் அடியே ஆத்தாளே ஈஸ்வரியே உத்தமியே பத்தினியே உலகாளு நாயகியே. எம்மா இவ அக்கினிய சட்டி தூக்கி
ஆத்தே
அக்கினிய சட்டி தூக்கி ஆடி இந்த வேளையிலே அலங்காரமா கொண்டையிட்டு கொஞ்சம் நல்ல சடை ஓட்டு என் குமரியிலே வாருமடி.
ஆஹா வாத்தா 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 வாத்தா.
அம்மா ஆயிரங்கண் கொண்டவளே அக்கினி சட்டிக்காரி தங்க சிலம்பழகி தாமரப்பூ வடிவழகி.
ஓடியா ஓடியா ஓடியா.
அம்மா உத்தமி வத்தனிய ஒரு சொல்லு வாசகிய கேட்ட வரம் கொடுப்பவளே கருணையுள்ள மாரியம்மா. உன்ன பக்தியுடன் நான் நினைச்சேன் பத்தினிய வாரும் அம்மா சக்தி தர வேணும் அம்மா. உம்புகளை பாடிடவே இந்த நல்ல வேளையிலே ஈராத்து மத்தியிலே இருந்து வரம் தருபவளே. இந்த மாரிய வாழக போலே இந்த மண்டலத்தில் யாரும் இல்லே, இந்த உத்தமி அழக போலே இந்த இமயத்தில யாரும் இல்லே. என் தாயி அழக போலே இந்த தரணியில யாரும் இல்லே, இந்த ஈஸ்வரி அழக போலே இங்க இருப்பவளிடம் யாரும் இல்லே.
ஆஹா போடுங்க போடுங்க கூட போடுங்க.
அப்படி அந்த உத்தமி பத்தினி பேரை சொன்ன உடனே எல்லார் மனசுலயும் பாருங்க எப்படி புன்னகை சிந்துதுன்னு.
ஆமாயா. ஆஹா முகமெல்லாம் சோற
அப்படி அந்த ஆமா அந்த புன்னகையோடு ஆத்தாள அழைச்சு ஆமா அவ வருதிய கேட்டுருவோமா?
போட்டுருவான்.
சக்தி இல்ல எம்மா தெய்வமாகி தாயே தெய்வமாகி ஆத்தா தெய்வமாகி ஓ சன்னேதியே ஓ சன்னேதியே தாயே விட்டு வாடி ஆத்தா விட்டு வாடி ஆத்தா விட்டு வாடி. ஊரு நல்ல உறங்கிருச்சு தாயே உறங்கிருச்சு உறங்கிருச்சு. எம்மா உம்புகளை அடி உம்புகளை தாயே வாடி வாரோம் நாங்க வாடி வாரோம். நாடு நல்ல திரண்டிருச்சு தாயே திரண்டிருச்சு ஆத்தா திறந்திருச்சு. எம்மா நல்ல மாலை அடி நல்ல மாலை இங்க ஒளிய வேணும் மாறி ஒளிய வேணும். கேட்ட வரோம் கொடுப்பவளே ஆத்தா மாரியம்மா ஆத்தா மாரியம்மா. என் சக்தியுள்ள என் ஈராத்து என் இருக்கங்குடி ஆத்தா வாழ்பவளே ஆத்தா மாரியம்மா தாயே வாருமடி.
மலையாளே விளையாடி விளையாடி வந்திடம்மா ஆத்தா வந்திடம்மா ஆத்தா வந்திடம்மா.
அஞ்சு நல்ல வயது போன தாயே பின்ன போன என்ன போலே இந்த ஆத்துக்குள்ளே தாயே ஊத்தரைச்சு ஆத்தா ஊத்தரைச்சு ஓ ஆசைகளோ திருமட்டம் தாயே தலை குளிச்சு ஆத்தா தலை குளிச்சு அந்த கருங்கடலா அம்மா தண்ணியிலே அடி கன்னி பெண்ணா தாயே வந்தவளே ஆத்தா வந்தவளே.
நாதமணி நாதமணி ஓசையிடும் ஆத்தா ஓசையிடும் ஆத்தா ஓசையிடும்.
அந்த செங்கடலும் தண்ணியிலே ஆத்தா தண்ணியிலே மாறி தண்ணியிலே சின்ன பெண்ணா சின்ன பெண்ணா தாயே வந்தவளே ஆத்தா வந்தவளே நீ ஆத்திலையும்
தலைமொழிகி யாரேனியா பட்டோடுத்தி ஆத்திலையே தலைமொழிகி ஆத்தா தலைமொழிகி ஆத்தா தலைமொழிகி யாரேனியா பட்டோடுத்தி ஆத்தா பட்டோடுத்தி ஆத்தா பட்டோடுத்தி.
மஞ்ச நல்ல இவ புடவைக்காரி அம்மா மகிழம்பூவா இவ வாசக்காரி இவ செப்பு நல்ல இவ சிலையழகி என் சிங்க வச்ச அம்மா பல்ல அழகி இவ உதிரவழி கேப்பவளா தாயப்பவளா தாயப்பவளா நீ உத்தரவு அம்மா உத்தரவு தாயே சொல்லவாடி இங்கே சொல்லவாடி.
தங்கரதா ஆத்தா ஏறிடுவா ஆத்தா ஏறிடுவா தரணி எல்லாம் தரணி எல்லாம் ஆத்தா சுத்திடுவா ஆத்தா சுத்திடுவா வெண்ணீரதா ஏறிடுவா சுத்திடுவா வெள்ளீரதா ஏறிடுவா ஆத்தா ஏறிடுவா ஆத்தா ஏறிடுவா இது எல்லாம் சுத்திடுவா ஆத்தா சுத்திடுவா ஆத்தா சுத்திடுவா.
தங்க நல்ல அம்மா சிலம்பழகி இவ தனிப்பவள ஆத்தா நடையழகி சிலையழகி ஆத்தா சிலையழகி ஆத்தா சிலையழகி என் சிங்க நல்ல இவ சிங்க நல்ல ஆத்தா வாகினியா ஆத்தா வாகினியா இவ ஆட நல்ல எம்மா அழகி இவ அக்காதங்க தாய ஏழு வேறா அட்டத்துக்கு காளி அம்மா தாயே காளி அம்மா இவ காளி அம்மா இவ எட்டு திக்கும் இவ புகழ் மணக்கும் எம்பருமா தங்கச்சிக்கு ஆத்தா தங்கச்சிக்கு.
செப்பு நல்ல ஜலகி ஆத்தா சிலையழகி ஆத்தா சிலையழகி சிங்க வச்ச சிங்க வச்ச பல்லழகி ஆத்தா பல்லழகி நீராத்து நடுவிலே இருக்கங்குடி உரதிலே ஈராத்து மத்தியிலே ஆத்தா மத்தியிலே மத்தியிலே இருக்கு வரா தருபவளா ஆத்தா தருபவளா மாறி தருபவளா.
இவ பம்ப நல்ல சத்தக்காரி, பம்ப நல்ல சத்தக்காரி, அந்த பரந்தாமன் தங்கையம்மா.
ஆமாத்தா.
போடு. இவ ஆட நல்ல அழகி அடி, அண்ணன் நடக்காரி அடி, சோழ நல்ல குயிலழகி, ரொம்ப சொந்தமெல்லாம் நீதானடி.
ஆத்தோ.
இவ பட்டாட நடையழகி, பவுனு நகை கழுத்தழகி, வேப்பிலையாடக்காரி, வெள்ளி செவ்வா பூசக்காரி.
ஆமா, ஆமா, ஆமா.
இவ செப்பு நல்ல சிலை அழகி, செந்தாமர வடிவழகி, தங்க நிறம் கொண்டவளே, தாமரை மேல் அமர்ந்தவளே, போடு உலகைய. எம்மா பாத நல்ல சிலம்பழகி, இவ பச்சை மலை, இவ குறத்தி அடி, அஞ்சனம்மா, இவ மையமிட்டு, இவ அக்கினிய இவ கையில் எடுத்து, பால் குடமும் தலையில் வச்சு, ஆத்தா தலையில் வச்சு, ஆத்தா தலை வச்சு, என் பைங்கிளியே, அடி பத்தினியே, பார்வோற்றும் என் தெய்வமாகி தாயே மாறுமடி, ஆத்தா மாறுமடி.
ஆத்தா பம்ப நல்ல பிறந்ததடி, ஆத்தா பிறந்ததடி, அம்மா பிறந்ததடி, இந்த பளிங்கு மணி மண்டபத்தில், மண்டபத்தில் உடுக்க நல்ல பிறந்ததடி, உத்திராட்ச பூமியிலே சிலம்பு நல்ல பிறந்ததம்மா, ஆத்தா பிறந்ததம்மா, அம்மா பிறந்ததம்மா, இந்த சிவகிரியா மேடையிலே, ஆத்தா மேடையிலே, ஆத்தா மேடையிலே.
கரக நல்ல பிறந்த இடம் தாயே, பிறந்த இடம், ஆத்தா பிறந்த இடம், அந்த கண்ணனூரு, அம்மா கண்ணனூரு, ஆத்தா மேடையிலே, ஆத்தா மேடையிலே. ஓ வேம்பு நல்ல பிறந்த இடம், ஆத்தா பிறந்த இடம், ஆத்தா பிறந்த இடம், அந்த விஜயபுரி, அந்த விஜயபுரி, ஆத்தா பட்டணமா, ஆத்தா பட்டணமா. ஓ அழகு நல்ல எம்மா பிறந்த இடம், அந்த அயோத்தி எம்மா பட்டணமா. ஓ கரக நல்ல பிறந்த இடம், ஆத்தா பிறந்த இடம், ஆத்தா பிறந்த இடம். உன் கட்டழகி, இந்த கட்டழகி, ஆத்தா வாசலிலே, ஆத்தா வாசலிலே.
உலகமெல்லாம், உலகமெல்லாம் சுத்தி வரா, ஆத்தா சுத்தி வரா, மாரி சுத்தி வரா.
திருநீறு வாசத்திலே, ஆத்தா வாசத்திலே, ஆத்தா வாசத்திலே, என் தெய்வமாக, என் தங்கமாக, என் தலச்சமாக, என் பொண்ணுமாக தாய்.